இன்னும் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த பெருவிரலில் இருக்கக்கூடிய அந்த அந்த பிரிண்ட், ஃபிங்கர் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு 800 கோடி பேர் இருக்காங்களா உலகம் ஃபுல்லாக.
ம்.
அந்த 800 கோடி பேருக்கும் யூனிக்காக இருக்கும். இது என்ன, இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம கர்மா கைரேகை வழியாக தான் பாஸ் ஆகும். ஒரு மரத்தை பிடிச்சி வழிபாடு பண்ணுறது சரியாக இருக்கும்.
ம்.
மரத்தை வளர்த்து வழிபாடு பண்ணணும். எனக்கு எந்த பரிகாரமும் பலிக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ஒரு ஆன்மீக pariharam பலிக்க மாட்டேங்குது, நான் போய் எதையாவது ஒரு யாகங்களோ ஹோமங்களோ வளர்த்தா வேலையே செய்ய மாட்டேங்குது அப்படின்னா அவங்க ஒரு மர வழிபாடு பண்ணலாம். ஏன் கோயிலுக்கு போனோடனே சாமிக்கு முன்னாடி நின்று ஏன் ஒரு வணக்கத்தோடு நம்ம சாமி கும்பிட்றோம்னா நம்ம சரவோட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். அதை கொஞ்சம் சீர்படுத்தி நீங்கள் கேட்கும் போது தான் அந்த சாமி காது கொடுத்து கேட்பார், நம்ம என்ன கோரிக்கையோடு வந்திருக்கோம்.
ம்.
அதுக்கு தான் இதை பெரியவங்க சொல்லாமல் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ரேகைங்களுக்கு நம்ம என்னமோ அங்கே தசா புத்தி எடுக்கிறோம், நம்பர் எடுக்கிறோம், இப்படி எடுக்கிறோம், அஷ்டவர்க்கத்தை பார்க்குறோம், அவ்வளோ விஷயத்த ஒரு கைரேகை சொல்லுமா இதுதான் ஃப்யூச்சர் அப்படின்னு.
ஆ. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
இது கைரேகையா இல்லை இஎஸ்பியா?
ஏன்னா நாங்க <laughs>
அந்த பையன்ட்ட என்ன பவர்? நான் இன்னும் அந்த பையனை தேடிக்கிட்டு தான் இருக்கேன்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல கைரேகை பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கெல்லாம் வந்து ஜோதிடம் அப்படின்றது வந்து அப்கிரேட் ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கு சார். ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்தோம் அப்படின்னா மொத்த ஜாதகத்தையும் ஒரு கம்ப்யூட்டரே போட்டு கொடுத்துருது. ஆனால் அந்த முன்னொரு காலத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் கைரேகையை வச்சு வந்து அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை சொல்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார். அப்படி இருக்கும் பொழுது அந்த கைரேகையை பார்த்து சொல்கிறது அப்படின்றது துல்லியமாக கணிக்கப்படுற ஒரு முறையாக இருந்ததா? நீங்கள் கைரேகை பார்ப்பீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கைரேகை வந்து நிறைய விஷயங்களை சொல்லும் நமக்கு.
ம்.
இதை பார்க்குறவங்க இப்போ கொஞ்சம் வெகுவாக குறைஞ்சிட்டாங்க. இந்த சாஸ்திரத்தை கைரேகை சாஸ்திரம்னே இருந்தது, அதை பார்க்குறவங்க முறையாக பார்க்குறவங்க குறைஞ்சிட்டாங்க. ஏன்னா அதை டீகோட் பண்ணுற அந்த பாடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்த ஜென்ரேஷன் அதை கடத்தி கொண்டு போகல.
ம்.
இன்றைக்கி ஒரு கம்ப்யூட்டர் வச்சுருக்கணும், அப்படி உட்காந்து கொஞ்சம் இதுவாக பார்த்தா தான் ஒரு அஸ்ட்ராலஜர்னு வர மக்கள் நம்புகிறாங்க. அதனால் வெறும் கையை பார்த்து சொன்னால் அது என்னமோ அதில் ஒன்றும் பெருசாக அர்த்தம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எதை பார்த்து வேணாலும் சொல்ல முடியும். கையை பார்த்து நிச்சயமாக ஒருத்தருக்கு பலன் இப்படி தான் இருக்கும், இதை நோக்கி தான் லைஃப் போயிட்டுருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதுக்கான நாலேஜ் நமக்கு வேணும், அவ்வளோதான். இதெல்லாம் உண்மையானா உண்மை. முதல்ல இந்த கைரேகை என்னன்றதை பார்த்துருவோம். எதுக்கு கைரேகை அப்படின்னா, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கைரேகை ஒரு யூனிக்காக இருக்காது, ஒரு யூனிக் பேட்டர்னில் இருக்காது.
ம்.
இன்னும் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த பெருவிரலில் இருக்கக்கூடிய அந்த அந்த பிரிண்ட்டு, ஃபிங்கர் பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா எத்தனை ஒரு 800 கோடி பேர் இருக்காங்களா உலகம் ஃபுல்லாக, அந்த 800 கோடி பேருக்கும் யூனிக்காக இருக்கும்.
ம்.
அதுதான் இயற்கையோட படைப்பு.
ம்.
அவ்வளோ பேருக்கும் யூனிக்காக இருக்கும். ஒருத்தருக்கு இருக்கிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு இன்னொருத்தருக்கு இருக்கவே இருக்காது. அதனால தான் நாடி ஜோதிடமில் ஃபிங்கர் பிரிண்ட்டை தான் எடுப்பாங்க, அதுதான் அடையாளமாக எடுப்பாங்க. ஒருத்தருக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு இருக்கவே இருக்காது. ஏதோ ஒன்று ஒரு சின்ன சேஞ்சஸாவது கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கும். இதுக்கு வந்து அதுக்கு வேறு வேறு பேர் வச்சுருப்பாங்க. இது மேரு ரேகை, இது வந்து ஒரு சுழி சங்கு ரேகை, இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த கைரேகை எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துருவோம். நம்ம எல்லாரும் அம்மாவோட வயிற்றுக்குள்ளே இருக்கோம்.
ம்.
அந்த ஒரு 10 மாத இடைவெளியில் நம்ம உள்ளே வந்து ஒரு சுருங்கின நிலைமையில தான் உள்ளே இருப்போம். ஒரு குழந்தை அப்படி தான் உள்ளே இருக்கும், அம்மாவோட கருவறைக்குள்ளே அப்படி தான் இருக்கும். அந்த இடத்துல அந்த எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிறது என்னென்னா, அந்த குழந்தை ரொம்ப இறுக்க அப்படி டைட்டாக பிடிக்கிற அந்த சுருக்கம் தான் கைரேகையாக மாறுது. அது ஓரளவுக்கு உண்மை தான்.
ம்.
ஆனால் அதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, அப்படியே சுருக்கியெல்லாம் இப்படி வச்சுருக்காது. மெடிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இருக்காது குழந்தை. அம்மாவை நல்லா டைட்டாக அந்த வயிறு பகுதியை பிடிச்சிக்கிட்டு இருக்கும், அந்த பயத்துக்காக பிடிச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அது ஒரு வாட்டர் பேக் உள்ளதுன்னு இருக்காப்புல. ஸோ ஒரு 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 இடத்த பற்றி அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். நல்ல டெவலப்மெண்ட் ஆகி, அதாவது இப்போ டெலிவரி நடக்க போகுது, இன்னொரு 3 வீக்ஸில் டெலிவரி, இன்னொரு 6 வீக்ஸில் டெலிவரின்னு குழந்தைக்கு தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் குழந்தைக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும் நம்ம வெளியில் வரப்போகிறோம் உலகத்துக்குன்னு. அப்போ என்ன நல்ல ஃபைனல் டெவலப்மெண்ட் என்ன நடக்கும்னா, பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா நடக்கும், கிட்னி டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் ஹார்ட் டெவலப்மெண்ட், இதெல்லாம் நல்லா நடந்து அந்த முழுமைன்ற ஒரு நிலைமை வரும் இல்லையா, ஒரு விஷயத்தை அட்டைன் பண்ணும் இல்லையா, அப்போ குழந்தை வெளியில் வந்துடும். அதனால் மூச்சு விட முடியும். இந்த சுவாசத்தில் வெளியில் இருக்க ஆக்சிஜன் எடுத்துகிட்டு அதால் கார்பன் டை ஆக்சைடு வெளியில் நம்மளால் செல்ஃபாகவே மூச்சு விட முடியுங்கிற அந்த ஒரு இது வரும் இல்லையா, ஃபுல் டெவலப்மெண்ட். அப்போ குழந்தை வெளியில் வந்துடும். அந்த டெவலப்மெண்ட் கம்ப்ளீட்டாக நடக்கும்போது அந்த கையை கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவோட அந்த வயிற்றுலேருந்து மெதுவாக உள்ளுக்குள்ளேயே நடக்கும், எடுத்துக்கிட்டே வரும் இல்லையா, அந்த பதிவு தான் உங்களோட கைரேகை.
ம்.
அந்த அதில் ஒரு பிரிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கோடு இருக்கு இல்லையா, அந்த ரேகையெல்லாம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா இதிலிருந்து தான் ஃபார்ம் ஆகுது. சரி, இது என்ன, இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம கர்மா கைரேகை வழியாக தான் பாஸ் ஆகும்.
ம்.
இதுவும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நீங்கள் நல்லா பாருங்கள், பெரியவங்க மகான்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கையை அப்படி வச்ச மாதிரி தான் ஆசீர்வாதம் இருக்கும்.
ஆமா.
ஒரு ஃபோட்டோஸே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகான்கள் பார்த்தீங்கன்னா கையை அப்படி வச்சுருப்பாங்க.
ம்.
காரணம் என்னென்னா, என்னோட நல்ல கர்மாவை உனக்கு நான் ஆசீர்வாதமாக தரேன்னு தான் அர்த்தம்.
கைரேகைக்கும் கர்மாவுக்கும் சம்பந்தம் உண்டு.
கண்டிப்பாக உங்கள் கர்மா கைரேகை வழியாக அழகாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளியில் வரும்.
ஆ.
அதனால தான் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, என்னோட நல்ல கர்மா உன்னை காப்பாற்றட்டும், என் புண்ணியம் உனக்கு வந்து சேரட்டும், உன்னை நான் வாழ்த்துறேன், நீ லைஃப்பில் நல்லா வா அப்படின்னு சொல்கிற காரணம்.
ஆசீர்வாதம் பண்றாங்க.
இந்த கை, இந்த ரேகை தான் அங்கே போய் தொடுது.
அதன் வழியாக நம்மளோட கர்மாவை நம்ம இன்னொருத்தருக்கு கடத்துறோம்னு அர்த்தம். நல்ல கர்மாவை நான் வாழ்த்துறேன் உன்னைய, நீ நல்லா வா, என் புண்ணியம் இருக்குல்ல, என் புண்ணியத்துலேருந்து நான் உன்னை வாழ்த்துறேன், நீ நல்லா வா.
ஓகே. அதான் பெரியவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க தொட்டு தூக்குறது.
ஆமாம், அவங்க அந்த தலையில் தொட்டு, நீங்கள் குருமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் தொட்டு தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆமா, பண்ணுவாங்க.
இதுக்கு பின்னணி என்னவோ இதுதான். சரி, அதே போல் இந்த இப்போ சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சில பேருக்கு தான் மர வழிபாடு சரியாக இருக்கும். ஒரு மரத்தை பிடிச்சி வழிபாடு பண்ணுறது சரியாக இருக்கும். மரத்தை வளர்த்து வழிபாடு பண்ணலாம். எனக்கு எந்த பரிகாரமும் பலிக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ஒரு ஆன்மீக pariharam பலிக்க மாட்டேங்குது, நான் போய் எதையாவது ஒரு யாகங்களோ ஹோமங்களோ வளர்த்தா வேலையே செய்ய மாட்டேங்குது அப்படின்னா அவங்க ஒரு மர வழிபாடு பண்ணலாம்.
மர வழிபாடுன்றது என்ன சார்? ஒரு மரத்தை வைக்கிறது மட்டுமா, இல்லை ஆல்ரெடி வச்ச மரத்தை வழிபாடு பண்றதா சார்?
சில பேருக்கு அவங்க தோட்டத்தில் ஒரு மரத்தை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க.
ஆ.
இந்த சமீபத்தில் கூட ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் ஒரு ஃபேமிலிக்கு இந்த குறிப்பிட்ட இந்த மரத்தை வழிபாடு பண்ணுங்க, உங்கள் பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னா. ஏன்னா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்களோட ஹாரோஸ்கோப் அமைப்பே 4ஆம் இடம் கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. ஒரு நீச கிரகம் அந்த 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. நான் சொன்னேன், நீங்கள் போய் தாராளமாக மர வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு. அவங்க பிரச்சனையும் ஒரு கடன் சார்ந்த ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு மர வழிபாடு பண்ணுங்கள், சரியாக போயிடும் அப்படின்னு. சரி, நாங்கள் பண்ணுறோம், இது எங்கே போய் தேடுறது, நாங்கள் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இருக்கோம், இந்த மரத்தை போய் நாங்கள் எங்கே போய் தேடுறது? நான் சொன்ன ஒரு அட்லீஸ்ட் ஒரு சின்ன பிரான்ச்சாவது அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள், அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு. அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்கள் எங்கே சார் போய் தேடுறது அப்படின்னாங்க. அவங்க சொல்லி போய் அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே அந்த மரம் வளர்ந்துருக்கு, அது இவங்களுக்கு தெரியல. நான் அப்போ அவங்கள்ட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த மரத்தை உங்கள் இடத்துல தெரிஞ்சோ தெரியாமலேயோ உங்கள் இடத்துக்குள்ளே முளைச்சிருச்சு, அது உங்களுக்கான மரம். எக்ஸாக்டாக நான் என்ன எழுதி கொடுத்தேன்னா அந்த மரம் அவங்களோட கேம்பஸ்குள்ளேயே இருக்குது, அவங்க இருக்கிற இடத்துக்குள்ளேயே இருக்குது. இதை டெய்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க, உங்கள் பிரச்சனை கம்மியாயிட்டே வரும் அப்படின்னு. அது மாதிரி நம்ம பிரச்சனைக்கு சொல்யூஷன் எல்லாம் பக்கத்து பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. அப்படி ஒரு மரத்தை நம்ம போய் அப்படி தொட்டு வணங்கும்போது, குறிப்பாக எல்லா கோயில்லையும் ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கா, அந்த ஸ்தல விருட்சத்தை நீங்கள் போய் ஆத்மார்த்தமாக அப்படி தொட்டு வணங்கும் போது உங்கள் கர்மாவை அந்த மரம் வாங்கிக்கும், உங்களோட தீய கர்மாவை.
இருக்கு.
அந்த மரத்தோட ஆசீர்வாதம் உங்கள் ரேகை வழியாக தான் திருப்பி உள்ளே வரும் உங்கள் உடம்புக்குள்ளே. ஸோ இதை இப்படியும் புரிஞ்சுக்கலாம். அதனால் ரேகைக்கான பவர் என்ன அப்படின்னா, உங்கள் கர்மாவை கடத்துறதுக்கு உண்டான தன்மை இருக்குது. அதனால தான் நம்ம மேக்ஸிமம் நம்ம கும்பிடும்போது பாருங்கள், சாமி கும்பிடும்போது பாருங்கள், ரெண்டு ரேகையும் ஒன்றா வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம். நம்ம கர்மாவை அடக்கி வச்சு தான் நம்மளை அந்த இடத்துல ஒரு ஒடுக்கம்ங்கிற ஒரு இடத்துக்குள்ளே கொண்டு வரணுங்கிறக்காக அந்த ரெண்டு கையும் கும்பிட்டு நம்ம சாமி கும்பிட்றோம். அப்படி வணக்கம் பண்ணும்போது என்ன, யாரெல்லாம் அதிகமாக வணக்கம் பண்ணுறாங்களோ, இந்த நம்ம தமிழ் முறையில் வணக்கம் சொல்கிறாங்களோ, அவங்க எல்லாத்துக்கும் மூச்சு சீராயிடும். இப்போ சில பேருக்கு திடீர்னு மூச்சு வாங்கும், கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஒரு பக்கம் ஒரு நாசலில் வந்து அதிகமாக போகும், ஒன்றுத்தில் கம்மியாக வரும். இந்த சரக்கலை பண்ணாதான் மூச்சு சரி. நம்ம பாட்டு நம்ம வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம் டே லைஃப்பில். இந்த மூச்சை நம்ம கவனிக்கவே மாட்டோம். என்ன நடக்குது, மூச்சு வாங்குதா, இதுவாக இருக்கா, நம்ம வேஸ்ட் பண்ணுறோமா நம்ம எனர்ஜின்னு பார்க்க மாட்டோம். யாரெல்லாம் ஒருத்தரை பார்த்தோன்னே அதிகமாக வணக்கம் வைக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் மூச்சு தானாகவே சீராயிடும்.
தன்னை அறியாமல் நடக்கும்.
ஒருவேளை இப்ப வந்து மூச்சு பிரச்சனை, சுவாச பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த வணக்கம் சொல்றதுனால அவங்க பிரச்சனையுடைய வீரியம் வந்து குறையுமா சார்?
நிச்சயமாக குறையும், நிச்சயமாக குறையும்.
ம்.
அவங்கள அறியாமல் அந்த பிரச்சனையை கண்ட்ரோல் கொண்டு வரலாம். ஏன் நம்மளே நிறைய நம்ம எனர்ஜி எப்படி வேஸ்ட் பண்ணுறோம்னா மூச்சு வழியாக தான். நிறைய கோவப்பட்டால் நம்ம மூச்சு மேலே எங்கேயும் வாங்கும்.
ம். ஆமா.
சில பேருக்கு அப்படி ஆக்ரோஷமாக கோவப்படும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு வாங்கும்.
ஏன்ப்பா கெசு கெசுன்னு வாங்குறேன்னுவாங்க.
ஒரு காமத்தில் ஈடுபடும் போது மூச்சோட நிலை வந்து மாறும்.
ம்.
இதெல்லாம் வந்து நம்மளோட எனர்ஜி நம்ம வெளியில் அனுப்பிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ம்.
அப்போ இதை எப்போ சீர் பண்ணிக்க முடியும்? நம்ம வந்து மூச்சை கவனிச்சோம்னா நம்ம சீர் பண்ணிக்கலாம். அளவாக மூச்சு விட்டோம்னா, மூச்சு விடுறதுன்னு நான் சொல்கிறேன், அந்த சரத்தை கரெக்டாக பயன்படுத்தினோம்னா நீண்ட காலம் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழலாம். சரி, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியலன்னா அட்லீஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம்ங்கிறத கை கூப்பி நம்ம சொல்லும் போதே நம்ம மூச்சு சீராகி.
ம்.
ஏன் கோயிலுக்கு போனோடனே சுவாமிக்கு முன்னாடி நின்று ஏன் ஒரு வணக்கத்தோடு நம்ம சாமி கும்பிட்றோம்னா நம்ம சர ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். அதை கொஞ்சம் சீர்படுத்தி நீங்கள் கேட்கும் போது தான் அந்த சாமி காது கொடுத்து கேட்பார், நம்ம என்ன கோரிக்கையோடு வந்திருக்கோமோ.
ம்.
அதுக்கு தான் இதை பெரியவங்க சொல்லாமல் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ரேகைங்களுக்கு நம்ம கையில் இருக்கிற ரேகைக்கு நம்மளோட கர்மாவை கடத்துறதுக்கு உண்டான தன்மை இருக்குது.
ஒரு கைரேகைய பார்த்த உடனே, இது புண்ணியம் செஞ்சிருக்க கைரேகை, இல்ல இது பாவம் செஞ்சிருக்க கைரேகை அப்படின்றது ஈஸியா சொல்லிட முடியுமா சார்?
ஒரு கர்மாவை பெருசாக கணிக்கிறத விட இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்மளால் அதில் மேக்ஸிமம் என்னென்னா ஒரு ஆயில் ரேகை பார்ப்பாங்க, ஒரு குருமேடு, ஒரு சுக்கிரமேடு, இதெல்லாம் நிறைய அதில் நிறைய மைன்யூட் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது.
ம். ம்.
ஒரு கையை வச்சுட்டு நம்ம 1000 விஷயம் சொல்லலாம்.
ம்.
என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்ருக்கு, எதை கடந்து வந்திருப்பாங்க. குறிப்பாக ஒருத்தரோட குணாதிசயத்தை அவங்க கை காமிச்சு கொடுத்துரும். இவர் கோவக்காரரா, இவர் என்ன மாதிரி லைஃப்பில் கொண்டு வந்திருக்காரு.
ம்.
இதுக்கு ரெண்டு விஷயம் ஒத்துப்போவோம். ஒன்று அவங்களோட கை, இன்னொன்று அவங்களோட முக லட்சணம்.
ம்.
இந்த ரெண்டுமே வந்து சாமுத்திரிகா லட்சணம்னு சொல்கிறோம் இல்லையா, இது ரெண்டுமே ஒன்று போல் வேலை செய்யும்.
ஆமா.
பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அந்த இதை பற்றின அந்த ஸ்டடீஸ், இதை பற்றின ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கையை முழுசாக கொடுக்க மாட்டாங்க. இந்த ரேகை இன்னொருத்தர் மேலே பதியாது, இன்னொருத்தரோட கைக்கு பதியாது.
ம்.
அவங்க எப்படி கை கொடுப்பாங்கன்னா இந்த லெவலோடு நிப்பாட்டிக்கிடுவாங்க. கை கொடுக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துச்சுன்னா அதுக்கு மேலே போக மாட்டாங்க. அது ஒரு அடையாளமாக செய்வாங்களே தவிர, ஒரு சம்பிரதாயத்துக்காக செய்வாங்களே தவிர முழு மனசோடு அப்படியே கையை பிடிச்சி குலுக்கிறது வைக்கிறதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அவங்களோட இவங்களோட நல்ல கர்மாவும் வெளியாகும், அவங்கள்ட்ட இருக்கிற உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். நெகட்டிவ் கர்மாவும் வந்துரும். ஆ.
அதனால் மேக்ஸிமம் கை கொடுக்கறத தவிர்ப்பாங்க. ரொம்ப பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா கை கொடுக்க மாட்டாங்க. அதுக்காக தான் அந்த வணக்கம்ங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச காரணமே என்ன அப்படின்னா, என் கர்மாவை நான் உனக்கு தர வேணாம், உன் கர்மாவை நீ எனக்கு கொடுத்துட்டு போயிடாத, போகும்போது போகிற போக்கில் கொடுத்துட்டு போயிடாதங்கிறக்காக தான் இது இப்படியான ஒரு வழக்கம்.
ம். <laughs> ம்.
ஸோ இதில் ரெண்டு நல்ல விஷயமும் இருக்குது.
ம்.
நம்ம சரமும் சரியாகும், இது ஒரு முறையும் கூட, நம்மளோட வாழ்வியலில் இது ஒரு முறை. அதனால் கைரேகையை வச்சுட்டு நிறைய விஷயம் சொல்லலாம். என்ன இன்றைக்கி அதுக்கான அதை சொல்லி அதை டீகோட் பண்ணுறதுக்கான ஆட்கள் குறைஞ்சிட்டாங்க.
ம்.
இது ஒரு பெரிய ஸ்டடி. அது முறையாக கற்றுக்கிட்டு பண்ணோம்னா அதில் நிறைய விஷயம் பார்க்கலாம்.
நான் பொதுவா வந்து சின்ன வயசுலேருந்து சில பேர் வந்து நான் வந்து கைரேகை பார்ப்பேன்னு ஸ்கூல் படிக்கிற வயசுலேருந்து எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க. இந்த ரேகை நல்லா இருந்தது அப்படின்னா உனக்கு நல்லா படிப்பு வரும். இல்ல இப்படி சைடுல போயிடுச்சுன்னா உனக்கு படிப்பு வந்து ஃபெயில் ஆக போற, இப்படி போயிடுச்சு. அப்புறம் இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் பார்த்து உன்னோட குழந்தை எத்தனை குழந்தைங்கன்ற மாதிரிலாம் சின்ன வயசுல சொல்றது உண்டு. அந்த மாதிரியெல்லாம் நம்மளையும் பார்த்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் உண்டா சார்? இல்ல படிச்சு தெரிஞ்சுக்கிட்டவங்களால மட்டும் தான் அதை பார்க்க முடியுமா?
என்னோட சொந்த அனுபவத்தை இதில் நான் சொல்லிடுறேன்.
ம்.
எனக்கு இந்த இந்த சாஸ்திரத்துக்கு எனக்கு எப்போ அறிமுகம் அப்படின்னா, நான் என்னோட ஊர் பார்த்தீங்க, அதாவது என்னோடய அம்மாவோட ஊர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமம், சவுத்தில் ஒரு சின்ன கிராமம், தெற்கு பகுதியில்.
ம்.
அந்த பக்கம் மதுரைக்கு அந்த சைடு, மதுரை கோயில்பட்டி அந்த பக்கம் ஒரு சின்ன கிராமம். நான் சின்ன வயசில் என்னோடய அந்த லீவ் நேரம், ஸ்கூல் லீவ் நேரம், அந்த சம்மர் லீவ்லலாம் என்ன பண்ணுவேன், அந்த ஊருக்கு போவேன். அப்போது ஒரு நாங்கள் எல்லோரும் அப்போ அந்த விளையாடுற ஏஜ் கொஞ்சம் வளர்ந்தாச்சு, அடுத்த பருவத்துக்கு வந்தாச்சு. நான் ஒரு இடத்துல என்னோடய தாய்மாமா வீட்டில் நான் இருக்கேன். அது வழியாக ஒரு பையன் வர்றாப்புல. பட் ஒரு கைத்துக்கட்டில் அங்கே கிராமத்தில் எப்படி என்ன சூழ்நிலையில் இருப்போமோ அங்கே இருக்கோம். நான் என்ன ஒரு மனநிலையில் இருக்கேன் அப்படின்னா, லைஃப் அடுத்த எதை நோக்கி கொண்டுட்டு போக போகிறோம், என்ன நடக்குது அப்படின்ட்டு உட்காந்து ஒரு இது எல்லாருக்கும் வர சிந்தனை தானே. ஒரு பருவம் வந்ததுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம், என்ன படிக்க போகிறோம், லைஃப்பில் என்னவா ஆக போகிறோம் அப்படின்ட்டு ஒரு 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 விரக்தி மனப்பான்மைன்னு வச்சுக்கிங்களேன். அப்போவே சரி அப்படியே வச்சுக்கலாம். அப்போ ஒரு பையன், ஒரு ஜோல்னா பையன் மாட்டிட்டு வர்றாப்புல. சின்ன பையன், அவன் ஒன்றும் பெரிய அனுபவம்லாம் ஒன்றும் இல்லை. வயதுன்னு பார்த்தோம்னா ஒரு 16 வயசு, 14லேருந்து 16 வயசுக்குள்ளே தான் இருக்கும் அந்த பையனோட வயசு மதிப்பு, அவ்வளோதான் இருக்கும். அந்த பையன், நான் உங்களுக்கு கைரேகை பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிறான். நான் சொன்னேன், எனக்கு பெருசாக இதிலெல்லாம் இந்த ஸ்டடியை பற்றி எனக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. எனக்கு இது இது எப்படி இருக்குங்கிறதுக்கும் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அடுத்து என்ன ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு.
ஆ.
என்ன தான் நம்ம அப்படி ஒரு பேக்ரவுண்டு உள்ள ஒரு ஃபேமிலிக்குள்ளேருந்து வந்தாலும் இன்னொருத்தர் வந்து சொல்லும் போது சரி இது என்ன தான் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அப்படின்னு. நான் அவர் சொன்ன ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அப்போவே ரொம்ப பெரிய ஃபீஸு, 5 ரூபா அப்போ வந்து.
<laughs>
அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, நான் சொன்னது இதெல்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ஃபீஸ் எனக்கு தர வேண்டாம்.
ஓகே.
ஒரு சேலஞ்சிங்காக தான் அந்த பையன் வந்து அந்த ஏஜுக்கு அதை சொன்னான். சரி என்ன தான் இருக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு கையை நீட்டினேன். அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நான் ஒரு லைஃப் வாழ்ந்துட்டுருக்கேன் இல்லையா, இந்த இந்த இப்போ இவ்வளோ தூரம் கடந்து என்னெல்லாம் கடந்து வந்திருக்கணும், அதை அந்த பையன் வெறும் ஒரு 5-10 நிமிஷத்தில் சொல்லிட்டாப்புல.
ம்.
நான் இன்ன வரைக்கும் அந்த பையனை தேடிட்டு இருக்கேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ மேபி அந்த பையனும் பெருசாக வளர்ந்துருப்பாப்புல.
தாத்தா வயசாயிருக்கும்.
ஆமாம், ஏன்னா அந்த வித்தைக்கு நான் ஒரு எப்படியாவது ஒரு மரியாதை பண்ணணும் அப்படின்னு நானும் அந்த பையனை தேடிட்டு இருக்கேன். என்னால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அவங்களாம் கொஞ்சம் அப்படியே நாடோடியாக ஒரு ஒரு ஊராக வந்து அந்த பையன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் கேட்டேன், நான் என்ன ஆக போகிறேன் லைஃப்பில், என்னவா வரப்போகிறேன், நான் ஒரு விஷயத்த மனசில் வச்சிட்ருக்கேன், நான் அந்த விஷயத்துக்குள்ளே போவேனா? எனக்கு ஆக்சுவலாக எனக்கு என்ன ஆசையாக இருந்ததுன்னா, நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப் எழுதி பேசாமல் சேஃப்டியாக போய் ஒரு இடத்துல உட்காந்துக்குருவோம், ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ட்ரை பண்ணி நம்ம அதில் வந்து ஒரு சேஃபான ஒரு இடத்துல இருந்துக்கிருவோம், அதுக்கு படிப்போம், அதில் ஒரு நல்ல உயர்நிலைக்கு வந்துடுவோம், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வந்துடுவோம். அதை நோக்கி தான் நான் பயணம் பண்ணேன். அந்த பையன் அப்படியே நெத்தி போட்டில் அடித்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னாப்புல, நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, எக்ஸாம்லாம் கூட பாஸ் பண்ணலாம், எல்லாம் செய்வீங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு அந்த பதவி வேண்டான்ட்டு வெளியில் வந்துடுவீங்க. அவன் என்ன சொன்னானோ எக்ஸாக்டாக என் லைஃப்பில் அது நடந்துச்சு.
நான் அப்படி ஒரு விஷயத்துக்கு உள்ளே போயிட்டு திருப்பி வெளியில் வந்துட்டேன். என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல. அவன் 5லேருந்து 10 நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிட்டான். நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அந்த பிஸ்னஸ்லேயும் நல்லா போய்கிட்டே இருக்கும். திடீர்னு நீங்கள் உங்கள் பாட்டனார் விட்ட ஒரு வித்தையை உங்கள் காலத்தில் நீங்கள் திருப்பி எடுத்து பண்ணுவீங்கன்னா, நான் இப்போ அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இப்படி ஒரு ட்ராவலை இப்போ நான் சொன்ன வார்த்தைக்குள்ளே ஒரு 20 வருஷம் ட்ராவல் இருக்குது. அப்படி 10 நிமிஷத்தில் சொல்லிட்டாப்புல வெறும் கையை பார்த்துட்டு.
ம்.
எனக்கு இது இன்ன வரைக்கும் ஆச்சரியம். நம்ம என்னமோ அங்கே தசா புத்தி எடுக்கிறோம், நம்பர் எடுக்கிறோம், இப்படி எடுக்கிறோம், அஷ்டவர்க்கத்தை பார்க்குறோம், இவ்வளோ விஷயத்த ஒரு கைரேகை சொல்லுமா இதுதான் ஃப்யூச்சர் அப்படின்னு.
ஆ. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
இது கைரேகையா இல்லை இஎஸ்பியா?
ஏன்னா நாங்க <laughs>
அந்த பையன்கிட்ட என்ன பவர்? நான் இன்னும் அந்த பையனை தேடிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்.
இந்த மாதிரி அமானுஷ்யமான சக்திகள் நிறைந்த ஒரு பூமி எதுன்னா நம்ம பூமி தான்.
உண்ம சார்.
அந்த பையனுக்கு என்ன ஒரு ஞானம் அதில், அவன் அனுபவம்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது.
ம்.
அந்த அந்த அப்படி ஒரு இன்ட்யூஷன் பவர் அந்த பையனுக்கு. அந்த கைரேகையை பார்த்தோன்னே அவ்வளோ இதுவாக எடுத்து சொன்னாப்புல. ஆனால் இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு கால்குலேஷன் இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த ரேகை இப்படி இருக்குது, இப்படி இருந்தால் இது இப்படி தான் கூட்டிகிட்டு போகும், இப்படி தான் உங்கள் லைஃப் அமைய போகுதுன்னு அவன் அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுத்தாப்புல.
ம்.
எனக்கு அதெல்லாம் என் மைண்டுக்கு ஓடவே இல்லை. ஏய்,
நம்மள பத்தி என்ன சொன்னாங்களோ அத மட்டும் தான் ரெஜிஸ்டர்.
எனக்கு அப்போ கூட சரிப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா அப்போ தான் ஒன்றும் நடக்கல, இல்லை அப்போ தானே ஸ்டார்ட் ஆஃப் the அந்த லைஃப் எப்படி கொண்டுட்டு போக போகுதுன்னு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம்.
இல்ல, இல்ல.
ஆனால் இன்றைக்கி நான் அந்த ஈவெண்ட்டை நினச்சி ரொம்ப ஆச்சரியப்படுறேன். எப்படி இதை சொல்லியிருப்பாப்புல, எப்படி இந்த மாதிரி. ஏன்னா எனக்கு எப்பயுமே ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இது எப்படி சொல்கிறாங்க, இதில் எப்படி நடக்குது, ஒரு கிளி ஜோசியம் எப்படி சொல்கிறாங்க, அதில் ஏதாவது ஒரு உயிர் இருக்கா, என்ன பண்ணுறாங்க, இது எப்படி கடத்தி கொண்டு போகிறாங்க, இது ஆராய்ச்சி பண்ணுறதே எனக்கு ஒரு வேலையாக இருக்கும்.
ம்.
அது உண்மை பொய்ங்கிறத தாண்டி இதுக்கு பின்னணி என்ன, அந்த டெப்த்தை பார்த்துட்டு அதில் என்ன நல்லது கெட்டதுன்னு நம்மளோட புரிதலுக்காக அதை எடுத்து வச்சுக்கிட்டா போதுமே தவிர, உடனே இது ஃபேக்கு, இது பொய், இது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறதுக்கு நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது.
ம். கரெக்ட்.
அந்த விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம் நிச்சயமாக. எல்லா விஷயத்துக்குள்ளேயும் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம், தவறே கிடையாது. இது என் லைஃப்பில் கிடைச்ச எனக்கு ஒரு அனுபவம்.
ம்.
உண்மையிலே கைரேகை மேலே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் அதை நோக்கி ரொம்ப டீப்பாக படிக்க ஆரம்பித்தேன். ரொம்ப முக்கியமானவங்களுக்கு மட்டும் என்னை நேரில் பார்க்கும்போது நான் அது என்னன்றதை அந்த ரீடிங்காக பார்ப்பேன். இன்னும் ஒரு குருநாதர், எனக்கு இருந்த குருநாதர், ஒரு இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டு, அந்த பெருவிரலில் இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு உங்கள் லக்னம் இதுதான் சொல்லிடுவார். இதுதான் உங்கள் லக்னம், மாற்றி இருக்க வாய்ப்பே இல்லை, நீங்கள் சிம்ம லக்னம், நீங்கள் கடக லக்னம்னு அந்த லக்னங்களை கரெக்டாக சொல்லுவார்.
ம்.
அந்த வித்தையும் அவர்கிட்டேருந்து நான் ரொம்ப பாடுபட்டு கற்றுக்கிட்டேன். அதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது. மாதிரி இப்படி தான் இந்த ரூட்டில் போய் தான் ஒரு அஸ்ட்ராலஜி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எதை எடுத்தாலும் கடைசியில் ஒரு இடத்துல தான் போய் நிற்கும். நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்றது இல்லை, சொல்கிறவனுக்கு அந்த பலனை கரெக்டாக கொண்டு போய் கொடுக்குறீங்களான்னு பாருங்கள். நிச்சயமாக இது ஒரு பெரிய ஆர்ட் தான் இது.
கண்டிப்பா சார். நம்மளுடைய இந்த பூமியில வந்து ஏகப்பட்ட அற்புதமான கலைகள் எல்லாம் நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பொக்கிஷமா வந்து அடுத்த தலைமுறைக்கு அழகா கடத்திட்டு இருக்கீங்க சார். அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த கைரேகை அப்படின்றதுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ மேஜிக்கான மூமெண்ட்லாம் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.